السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي المحكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يظلم الناس شيئا ولكن الناس أنفسهم يظلمون. وعن أبي ذر رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم فيما روى عن الله تبارك وتعالى أنه قال: يا عبادي إني حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما فلا تظلمون، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்து நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் தாலாவிற்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் மற்றும் இந்த புனித ஜும்மாவுடைய தினத்திலே இங்கு குழுமி இருக்கின்ற, இன்னும் வர இருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹின் பேரருளும் பெரும் பெருமையும் கருணையும் என்றென்றும் பொழியட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் வாழக்கூடிய காலங்களிலே ஈமானிலே உறுதியுடன் நேர்வழி பெற்ற நல்லடியார்களாகவும் சரீர சுகத்துடன் ஆஃபியத்துடன் மருத்துவமனை போன்ற வீண் சிரமங்களை விட்டும் அல்லாஹ் தாலா நம்மை நம்முடைய உம்மத்தினர்கள் அனைவரையும் அல்லாஹ் தாலா பாதுகாத்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இப்பொழுது நான் வாசித்து காட்டின ஆயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான், இன்னல்லாஹ லா யதுலிமுன் நாஸ ஷைஆ. அல்லாஹு தாலா எந்த ஒரு மனிதனுக்கும் அநீதம் செய்வதே கிடையாது. வலா கின்னன் நாஸ அன்ஃபுஸஹும், என்றாலும் மனிதர்கள் தான் அன்ஃபுஸஹும் யலிமுன், அவர்கள்தான் தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொள்கிறார்கள் என்பதா. ஒரு மனிதனுக்கு ஒரு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது அளவு அளவிட முடியாத கஷ்டங்கள் ஏற்பட்டால் அவன் உடனே இறைவனை நோக்கி புலம்புவதை காணலாம். தான் இன்ன சார் நான் பாவம் செய்தேன், இப்படிப்பட்ட ஒரு சோதனை ஏற்படுகிறதே. இன்றும் அறம் படிப்பறிவு இல்லாத, அதாவது மார்க்கத்துடைய விஷயங்கள் முழுமையாக தெரியாத பாமர மக்கள் தவறான முறையில இறைவனை சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நம்ம கேட்டிருக்கின்றோம். அல்லாஹ் கண் இருக்கிறதா, நவுது பில்லா, இப்படியெல்லாம் பேசுவதை பார்க்கின்றோம். அதெல்லாம் தவறான விஷயங்கள். இது போன்று யாராவது பேசினால் கூட அவர்களை நாம் சமாதானம் செய்து இவ்வாறு சொல்லக்கூடாது, இது ஈமானுக்கு புறம்பான வார்த்தைகள் என்று நாம் சொல்ல வேண்டும். இது சர்வசாதாரணமாக அந்த மார்க்கம் ஞானம் இல்லாத பெண்களிடத்திலே வரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கின்றது. இப்போ ஒரு மனிதன் தீம், அதாவது நான் யாருக்கு என்ன அநீதம் செய்தேன், எனக்கு இப்படிப்பட்ட துன்பங்கள் ஏற்படுகிறதே என்று எல்லோரும் புலம்புவதை பார்க்கலாம். இந்த துன்பம் சோதனைகள் என்பது ஒன்று மனிதன் செய்த தவறின் மூலமாகவும் வருகின்றது. அந்த தவறுகளின் மூலமாக அவன் செய்த தவறுகளை, தீமைகளை, பாவங்களை அல்லாஹ் தாலா பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டியும் அந்த சோதனைகளை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அல்லது பாவமே செய்யாதவர்களுக்கும் அல்லாஹ் தாலா நபிமார்கள் எத்தனையோ உயர்ந்த நல்லடியார்களும் சோதனைகளை ஆட்பட்டார்கள். அப்போ அவர்களுக்கும் அல்லாஹ் தாலா அந்த சோதனையை கொடுத்திருக்கின்றான். ஏனென்று சொன்னால் அவர்கள், அதாவது உலகத்திலே அல்லாஹ்வுடைய நியதி என்பது இந்த சோதனைகள் நிறைந்த ஒரு உலகம்தான். அந்த சோதனையிலிருந்து யாரும் தப்பவும் முடியாது. இப்ப எல்லோருக்குமே அது ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. பாவம் செய்திருந்தால் அது நம்மை தூய்மைப்படுத்தும். நல்லடியார்களாக இருப்பார்களே ஆனால் இன்னும் அவருடைய அந்தஸ்திலே உயர்த்தி கொண்டே செல்லும். இப்ப இப்படிப்பட்ட நிலைகளில் தான் அல்லாஹு தாலா ஒரு கஷ்டம் உங்களுக்கு ஏற்பட்டால் அதற்கு அல்லாஹ் பொறுப்பல்ல, அதுக்கு நீங்க தான் காரணம் என்பதையும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஒரு ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹு தாலா சொன்னதாக, ஆனால் அன் ரவ ரவா அனில்லாஹி தபாரக வ தஆலா, அல்லாஹு தாலா ஹதீஸ் குதுசியிலே சொல்வதாக நபி அவர்கள் சொல்வார். ஹதீஸ் குதுசி என்று சொன்னால் அல்லாஹ் தாலா தன்னுடைய வசனங்களை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக எவைகளை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்தானோ அவைகள் திருக்குரானுடைய குரானாக இருக்கின்றது, வேதமாக இருக்கின்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய துணை இல்லாமல் நேரடியாக சில விஷயங்களை அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்திலே போடுவான். அதைத்தான் நபிவர்கள் அல்லாஹ் சொன்னதாக சொல்வார்கள். அதை நாம் ஹதீஸ் குதிசி என்று ஹதீஸ்களை வல்லுநர்கள் அதற்கு அதனுடைய தரத்தை குறிப்பார்கள். இப்ப அல்லாஹ் சொன்னதாக நபி அவர்கள் சொல்வார்கள், யா இபாதி, என்னுடைய அடியார்களை, இன்னிய ஹர்ரம்து லுல்ம அலா நப்சி, நான் பிறருக்கு அநீதம் செய்வதை விட்டும் நான் என்னை தான் தூய்மை செய்து கொண்டேன், தூய்மைப்படுத்திக் கொண்டேன். நான் யாருக்கும் எந்த விதத்தில் அதிக அநீதம் செய்ய மாட்டேன். வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமன், பிறருக்கு அநியாயம் இழைப்பதை உங்களுக்கு மத்தியில் நான் ஹராமாக ஆக்கிவிட்டேன். ஃபலா தலுலமூன் தலுலமூன், எனவே நீங்கள் யாருக்கும் அநீதம் இழைக்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். சகோதரர்களே, இந்த அநீதம் என்பதுதான், இந்த அநீதம் என்ற ஒரு விஷயத்தில் தான் இன்று உலகமே மூழ்கி முக்கிழித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். யாராவது தங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு எதிரான எல்லா விதமான அநீதங்களையும் கட்டவிழ்த்து விடக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய சிறுபான்மையினர் நம்முடைய முஸ்லிம்களை பற்றி நாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப நமக்கு எதிராக என்னென்னவெல்லாம் செய்ய முடியுமோ அப்படிப்பட்ட எல்லா துறைகளிலேயுமே நமக்கு அநீதங்களை இழைத்துக் கொண்டிருப்பதையே வாடிக்கையாக கொண்டு விட்டார்கள். இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்காக வேண்டி பாடுபட்டவர்களிலே நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் என்று கூட சொல்லலாம் முஸ்லிம்கள் பாடுபட்டார்கள். முஸ்லிம்களுடைய பெரும்பெரும் தலைவர்கள் தங்களுடைய இளமை காலங்களை எல்லாம் சிறையிலே கழித்தார்கள் இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வேண்டும் என்பதற்காக வேண்டி. இப்ப அவர்களுடைய வரலாறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்ததை கூட அது மக்களுக்கு தெரியக்கூடாது என்று இன்றைய ஆட்சியாளர்கள் அவைகளை எல்லாம் அடியோடு மாற்றிக்கொண்டு வருவதையெல்லாம் பார்க்கின்றோம். அப்ப இஸ்லாமியருடைய பெயர்களை தாங்கியுள்ள நகரங்களுடைய பெயர்களை மாற்றினார்கள், அவருடைய அடையாளங்கள் சின்னங்களை எல்லாம் மாற்றினார்கள், கொஞ்சம் கொஞ்சம் இருந்த வரலாறுகளை மாற்றிவிட்டார்கள். ஒரு காலகட்டத்தில் நம்முடைய முஸ்லீம் தலைவர் அப்துல் சமத் அவர் காலேஜில் படிக்கக்கூடிய காலத்தில் நடந்த ஒரு விஷயம், அவர் ஹிஸ்டரி ஸ்டூடெண்டாக இருந்தார். இப்போ வரலாற்று துறையிலே பி பிஏ எம்ஏ அந்த படிப்பை நாம் எடுக்கின்ற பொழுது வரலாற்றிலே பொதுவாக வரலாறுகள் இருக்கின்றது, அரசருடைய வரலாறுகள், நாட்டுடைய வரலாறுகள், இன்டர்நேஷனல் வரலாறு எல்லாம் இருக்கும். இப்போ அவர் படிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இஸ்லாமிய இஸ்லாமிய வரலாறு என்று ஒரு சப்ஜெக்டே இருக்கின்றது. அது ஒரு தனி டிகிரி. இப்போ பிஏ எடுக்கும்ன்றது பொதுவான வரலாறு என்பது இஸ்லாமிக் வரலாறு என்று ஒரு சப்ஜெக்ட் இருந்தது. அப்போ அது அந்த துறையுடைய மாணவராக அவர் இருந்தார். அப்பொழுது அந்த காலம் சுதந்திர ஆண்டுகளுக்கு முன்பு என்று கூட இருக்கலாம். அப்பொழுது ஆட்சியில் இருந்த ஒருவர், இது நம்முடைய இந்த கட்சிகள் எல்லாம் வருவதற்கு முன்னால் அவர் மூதறிஞர் என்றெல்லாம் பெயர் பெற்ற ஒருவர் அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டியை பார்வையிட வந்த பொழுது அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை பார்க்கின்றார். இது என்ன இது? இது இஸ்லாமிக் ஸ்டடீஸ், இஸ்லாமிய வரலாறு, ஹிஸ்டரி, இந்த இந்த துறை என்று சொன்னார்கள். அவர் பார்த்தார், எதற்கு தனி என்று இஸ்லாமிய வரலாறு, இனி வரக்கூடிய காலத்திலிருந்து பொதுவாக வரலாற்றை ஆக்கிவிட என்று ஒரே போடாக அவர் உத்தரவு போட்டுவிட்டு போய்விட்டார். அப்ப அடுத்த கா ஆண்டிலிருந்து என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், இஸ்லாமிய வரலாறு என்ற அந்த பாடம் எடுக்கப்பட்டு பொதுவான வரலாறு என்று வந்துவிட்டது. இப்ப இஸ்லாமிய வரலாறு என்று சொன்னால் முழுக்க முழுக்க ஆரம்பத்திலிருந்து ஏ டு இசட் எல்லா சப்ஜெக்ட்லையுமே இஸ்லாமிய வரலாறு இருக்கும். அதுல நாட்டுக்கு பாடுபட்டவர்கள் வரலாறு இருக்கும், இஸ்லாமிய மன்னருடைய வரலாறு இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்ப பொதுவாக ஆக்கிவிட்டால் அதுல ஒரே ஒரு சப்ஜெக்ட் தான் இஸ்லாமிய வரலாறு. அப்ப அந்த இஸ்லாமிய வரலாறை படைத்த கடைசி ஸ்டூடெண்ட்டு அந்த அப்துல் சமது சமர்ஹும் அப்துல் சமது சாஹிப் என்பதாக குறிப்பிடுவார்கள். இப்படிதான் முஸ்லிம்களுடைய அந்த எல்லா விஷயங்களும் போ தூக்கப்பட்டு கொண்டே வந்தது. இப்போ ஒரு நடிகருடைய அந்த ஆக்சிடென்டை பயன்படுத்தி எல்லோருடைய கவனமும் அங்கு கரூரின் பக்கம் திருப்பி விட்டு மத்திய அரசு பெரிய ஒரு வேலையை செய்து விட்டது. என்ன வேலை என்று சொன்னால், இப்ப சின்ன வயசுல உள்ள பத்து புத்தகங்களில் உள்ள வரலாறு எல்லாம் மாத்தியாச்சு. மேல் கல்வியில் உள்ள வரலாறுகள் இருந்தது, முஸ்லீம்களுடைய வரலாறுகள், அரசருடைய வரலாறுகள் எல்லாம் உயர்கல்விகளில அவைகளை எல்லாம் அப்படியே திருத்தி விட்டார்கள், மாற்றிவிட்டார்கள். சப்தம் இல்லாமல் ஒரு க ஒரு விஷயத்துல மக்களுடைய மக்களுடைய கவனத்தை திருப்பிவிட்டு இன்னொரு சப்தம் இல்லாமல் பெரிய ஒரு வரலாற்று மோசடியை அவர்கள் செய்து விட்டார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆட்சியும் அதிகாரமும் இருந்தவர்கள் தான் எத்தனையோ நபர்கள் நம்ம நம்முடைய வரலாற்றை பார்க்கின்றோம். பிறவனிடத்தில் இல்லாத ஆட்சி அதிகாரம் கிடையாது, நம்முடைய இல்லாத ஆட்சி அதிகாரம் கிடையாது. ஆனால் அதன் மூலமாக அவர்கள் அநீதத்தையே செய்தார்கள். கடைசியில் அவர்கள் முடிவு என்ன ஆனது என்று நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது அது போன்ற நிலைதான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகாரம் கையில் இருப்பதினால் என்ற எல்லா விதமான விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை முதலில் நாம் விளங்குவதற்கே முடியவில்லை. அதன் மாதிரி விளங்கினாலும் அதை எதிர்த்து நம்மால் செய்ய முடியாத நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் நமக்கெல்லாம் தெரியும், அரைகுறையாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். புத்தகங்களில் எல்லாம் ஒரு ஓரத்தில் அவரை பற்றி வரும். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சராக இருந்தால் மிகப்பெரிய கல்விமான். நீ சாதாரண அவருடைய போட்டோவை பார்த்தாலே அவர் முகத்தை பார்த்தாலே தெரியும் அவர் எவ்வளவு பெரிய நாலேஜ் பர்சன் என்பதாக. அவ்வளவு பெரிய அறிவாளி, மிகப்பெரிய அறிவாளியாக இருந்தால், பெரிய கல்வி, பெரிய படிப்புகள் படித்து கிராஜுவேட்டாக இருந்தால் அவர் வருகின்றார். நேருடைய அவரும் சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டு நிறைய சிறை சிறைவாசத்தை அனுபவித்தவர் தான். அப்துல் கலாம் அவர்கள் பொதுவாக இந்தியாவில முஸ்லிம்கள் மட்டும் கல்வி படிக்க வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. இந்திய மக்கள் அனைவரும் உயர்கல்வி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அலிகர் பல்கலைக்கழகத்திலே யூனிவர்சிட்டியிலே படித்தவர். அவர் என்ன செய்தார், நம்ம இந்த சென்னையில இன்னைக்கு ஃபேமஸா ஐஐடி என்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோமே, அதில் ஆக்கிரமித்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் யார் என்று தெரியும். நம்முடைய முஸ்லிம்கள் மாணவராவது அங்கு இருக்கிறார் என்றால் கண்டிப்பாக கிடையாது, யாரும் இருக்கவும் முடியாது. அல்லது முஸ்லிம்களை விடுங்க, மேல்தட்டு என்று சொல்லக்கூடிய அவர்களை தவிர வேறு யாராவது அங்கு மாணவராக இருக்கிறார் என்றால் கண்டிப்பாக இருக்க முடியாது. அதையும் மீறி அதிகமான மதிப்பெண்கள் பெற்று யாராவது ஒருவர் அதில் உள்ளே நுழைந்து விட்டால் அவருக்கு அந்த மாணவர்களும் சரி, அங்கு பணியாற்றக்கூடிய பேராசிரியரும் சரி, கொடுக்கக்கூடிய டார்ச்சர்னால ஒன்று அவர் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டிருந்தார், அல்லது அந்த இடத்தை விட்டு வெளியேறி விடுந்தார். பயங்கரமான டார்ச்சர். ஒரு நைட்ல கொடுத்து ஒரு நூறு பக்கம் புக்கை பூரா சப்மிட் எழுதிட்டு வான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் பல டார்ச்சர்கள், ஏன்னா யாரும் வந்து விடக்கூடாது என்று. இன்று யாரோ யாரு இந்த ஒரு ஒரு குரூப் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது அந்த துறையை, உயர்கல்வித்துறையை, அந்த ஐஐடியை இந்தியா முழுவதும் நிறுவியது நமது அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் தான். எல்லா மா மாணவர்களும் படித்து இந்தியா தலை நிமிர வேண்டும் என்ற நோக்கத்திலே சென்னையிலும் அவர் தான் ஏற்படுத்தினார், மற்ற மாநிலங்களையும் அவர் தான் கொண்டு வந்தார். ஆனால் முஸ்லீம் கொண்டு வந்தார் என்ற விஷயம் கூட நிறைய பேர் தெரியாது. அதனால்தான் முந்தைய கவர்மெண்ட் என்ன செய்தது, கல்விக்காக இவ்வளவு பேர் அரும்பாடுபட்டாரே என்பதாக அவருடைய பெயரில அவர் பிறந்த தினம் இன்று நவம்பருடைய பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல பிறந்தார். அவர் பிறந்த தினத்தை தேசிய கல்வி கொள்கை நாளாக இந்திய அரசாங்கம் அறிவித்து அதை கல்வியுடைய நாளாக கொண்டாடி வருகின்றது. எப்படி குழந்தைகள் தினம், பெற்றோர் தினம், ஆசிரியர் தினம் என்று ஒரு நாளை நிர்ணயித்து அதனுடைய அதற்கு காரணமானவர்கள் மக்களுக்கு அறிமுகமாக வேண்டும், மக்கள் வரக்கூடிய ஜெனரேஷன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த நாட்களை எல்லாம் குறிப்பிட்டு வைத்திருக்கிறார்களோ அது போன்று தேசிய கல்வி தினமாக நவம்பர் பதினொன்று அனுசரிக்கப்படுகின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் அதையெல்லாம் எப்படி கொண்டாடுகிறது நமக்கு தெரியவில்லை. இப்ப இவருடைய பெயரில இந்த சம சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த அபுல் கலாம் அவர்கள் இந்த மக்களுக்கு இவ்வளவு பாடுபட்டார் என்பதற்காக வேண்டி கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இவருடைய பெயரிலே முன்னால் இருந்த அரசாங்கம் ஒரு ட்ரஸ்டை ஏற்படுத்தி ஒரு ஸ்காலர்ஷிப்பை உருவாக்கி இருந்தது. அபுல் கலாம் அதாவது கல்வி உதவித்தொகை என்பதாக. அந்த உதவித்தொகையை பெறக்கூடியவர் யார் என்று சொன்னால், நானும் சாதாரணமாக பத்து பன்னெண்டாவது படிக்கக்கூடியவர்கள் பெற்றிருப்பார்கள் என்று கூட நினைத்திருந்தேன். அதை உள்ளே போய் பார்க்கின்ற பொழுதுதான் தெரிகின்றது, அபுல் கலாம் ஆசாத் நினைவு அறக்கட்டையின் மூலமாக கவர்மெண்ட் யாருக்கு முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்கள் கல்வி உதவித்தொகை கொடுத்து கொண்டிருந்தது. யாருக்கு என்று சொன்னால், யாரெல்லாம் உயர்கல்வி படிப்பதற்காக வெளிநாடுகளுக்கு செல்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த உதவித்தொகை கிடைத்துக் கொண்டிருந்தது. இப்ப இதன் மூலமாக மே பட்ட படி மேற்படிப்பும் பட்ட மேற்படிப்பும் படிக்கக்கூடிய முஸ்லிம் மாணவர்கள் நிறைய பேர் இதை பலன் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். எண்ணற்ற மாணவர்கள் வெளிநாடு வசதி இல்லாதவர்கள் கூட வெளிநாடு சென்றார்கள். அந்த உதவித்தொகையின் மூலமாக தங்களுடைய வெளிநாட்டு கல்வியை அவர்கள் கற்றுக்கொண்டிருந்தார்கள். இது பல வருடங்களாக ஏறக்குறைய சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு நீண்ட நெடும் காலம் நடைமுறையில் இருந்த ஒரு விஷயத்தை இப்பொழுது ஆட்சிக்கு வந்தவர்கள் பார்த்தார்கள். முஸ்லிம்கள் போய் படித்து இவ்வளவு வர வேண்டிய அவசியம் என்ன என்பதாக அந்த அறக்கட்டளை நிதியை அப்படியே மூடிவிட்டார்கள், இழுத்து மூடிவிட்டார்கள். இப்போ நிதியை நிறுத்தி விட்டார்கள், அந்த அந்த ஸ்கீமை ஒழித்து விட்டார்கள். இப்ப நமக்கெல்லாம் சாதாரணமாக ஏதோ ஒரு ஸ்காலர் கடந்த கட நடந்தது நின்று விட்டது என்று நாம் கடந்து விடுகின்றோம். அதை உள்ளே போய் பார்க்கின்ற பொழுது எத்தனை ஆண்டுகளாக எத்தனை ஆயிரம் மாணவர்கள் வெளிநாடுகளில் போய் படித்தார்களோ அது அப்படியே நிறுத்தப்பட்டு விட்டது. இனி வருங்காலங்களில் யாரும் அது அதன் மூலமாக வெளிநாடு செல்ல முடியாது, வசதி உள்ளவர்கள் மட்டுமே செல்ல முடியும் என்ற நிலை வந்துவிட்டது. அப்ப இது போன்ற விஷயங்கள் எல்லாம் காலம் நாம் எதிர்த்து போராட வேண்டிய கட்டத்தில் இருக்கின்ற முஸ்லிம்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது கியாம நாள் வரை ஒரு குழுவினர் போராடி கொண்டே இருப்பார்கள் என்று சொன்னார்கள். இப்ப பாலஸ்தீனத்தில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம், இன்னும் இன்னும் எத்தனை இஸ்லாம் நாடுகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். போராட்டங்களும் தியாகங்களும் இல்லாமல் இந்த முஸ்லிம்கள் உலகத்தில் வாழவும் முடியாது. அது இல்லாமல் கியாமத்தும் வராது. கியாமம் வரை இதே பிரச்சனை தான். அப்ப இந்த சூழ்ச்சிகளை தெரிய வேண்டும். நம்மால் அவைகளை தடுத்து நிறுத்த முடிந்தால் நம்முடைய உரிமைகளை எதெல்லாம் மீட்க முடியுமோ அவைகளுக்கெல்லாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ளவும் வேண்டும். சில விஷயங்கள் பாபர் மஸ்ஜித் இருபத்தி எட்டு ஆண்டு காலமாக போராடினோம், ஆனால் எதுவுமே முடியவில்லை. அப்ப அதெல்லாம் அது போராடின பிறகு கிடைக்கவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, அதற்குண்டான பலனை நிச்சயமெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு நாள் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த கல்வித்தொகை நேர்ந்து விட்டது. இப்ப இதே போன்ற மாநில அரசுகள் நமக்கு சில உதவிகளை எல்லாம் செய்கின்றது. இப்ப அதை பார்க்கின்ற பொழுது நமக்கு உதவி செய்கின்றார்கள். சில விஷயங்கள் நமக்கு எட்டா கனியாக இருக்கின்றது. அப்ப அதனுடைய விவரங்களை எல்லாம் நாம் அறிந்து அதை நாம் கிட்டும் கனியாக ஆக்கக்கூடிய சில முயற்சிகளை கூட நாம் மேற்கொள்ளலாம். இப்ப இந்த சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு வந்தது மாநில கவ அரசாங்கத்தின் மூலமாக. அதாவது மருத்துவ பெயர் படிக்க மருத்துவ படிப்பு படிக்க படிப்பதற்காக வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு ஒரு பத்து நபரை தேர்ந்தெடுத்து தலா முப்பத்தி ஆறு லட்சம் கவர்மெண்ட் கொடுக்கின்றது. மூன்றரை மூன்றரை கோடி நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள் என்று ஒரு செய்தி வருகின்றது. இதை பார்த்தோன்னு என்னுடைய நண்பர் கூட தன்னுடைய பிள்ளையை வெளிநாடு அனுப்புவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். உடனே இந்த மெசேஜ்லாம் அவருக்கு ஃபார்வேர்ட் பண்ணி அந்த ஜியோலாம் வந்து விட்டது என்று பாருங்கள் என்று சொல்லிவிட்டு மெசேஜை டீப்பாக பார்க்கின்ற பொழுது என்ன வருகின்றது, பொதுவான படிப்பல்ல, யார் முதுநிலை படிப்பு பட்டம், அதாவது மருத்துவத்தில எம்பிபிஎஸ் முடிச்சுவிட்டு அதன் மேல் எம்எஸ்எம்டி போன்ற எம்டி போன்ற முது முதுகலை பட்ட படிப்புக்காக யார் வெளிநாடு செல்கின்றாரோ அவர்களுக்கு இந்த தொகை என்பதாக அதில் இருக்கின்றது. ஆனால் இது நிச்சயமாக அதிகமானவர்கள் போவதில்லை, அது கிடைக்கும் வாய்ப்பில்லை. ஏன்னா பெரும்பாலும் வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் இளநிலை படிப்பான எம்பிபிஎஸ்க்கு தான் செல்கின்றார்கள். அப்ப இதெல்லாம் நான் இது போன்ற ஒரு உதவி இருந்தும் நமக்கு பெற முடியாத சூழ்நிலைகளை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒரு ஜமாத்தினர்களாக எல்லோரையும் ஒருங்கிணைத்து, இயக்கங்கள் கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் முன்னெடுக்கலாம். நம் ஊர், நம்முடைய ஊர் ஜமாத்தை முன்னெடுக்கலாம், நம்முடைய மஹல்லா மேலப்பள்ளி நிர்வாகம் கூட முன்னெடுக்கலாம். எப்படி நாம் வந்து விவோ போன்ற அந்த குரூப் தேர்வுகளுக்கெல்லாம் நாம் பயிற்சி கொடுக்கின்றோமோ, இவைகள்லாம் ஒன்றிணைத்து இந்த முதுகலை படிப்புங்கிறத இளங்கலை படிப்பாக எங்கள் மாற்றிக் கொடுங்கள், இதன் மூலமாக எங்களுடைய சமுதாயம் பலன் பெறுவார்கள் என்று அவைகளை முயற்சி எடுத்து எல்லோரும் ஒருங்கிணைத்து அதை போய் அந்த கவர்மெண்ட்டுக்கு அந்த செய்தி நாம் எத்தி வைப்போமானால் ஒரு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி கிடைத்து விட்டால் நம்முடைய சமுதாய பிள்ளைகள் பத்து பேர் நிச்சயமாக என்ன செய்வார்கள், வெளிநாடு செல்ல ஆசை, நிறைய மார்க் எல்லாம் எடுத்திருப்பார்கள். பொருளாதாரத்தினால் அவருடைய படிப்பு தடைப்பட்டு கொண்டிருக்கும், அவர்கள் செல்வதற்கு அது வாய்ப்பு கிடைக்கும் சகோதரர்களே. இப்படிதான் இந்த நிலைகளிலே அநீதங்களை எதிர்த்து நாம் போராட வேண்டியிருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள், அதை நாம் ஹராமாக ஆக்கியிருக்கின்றேன் அது என்று சொன்ன பொழுது சொல்ல அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆனால் இதைத்தான் நாம் என்ன மக்கள் அதிகமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எதை ஹராமாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றானோ அதை அதிகமாக செய்யக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் இந்த பர்மாவில் நான் எண்பது சொற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடந்த விஷயங்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கு உள்ள மக்களை எல்லாம் இந்த என்பிஆர் சட்டத்தை கொண்டு வருகின்றார், சிஏ சட்டத்தை கொண்டு வருகிறது அந்த கவர்மெண்ட். கொண்டு வந்து என்ன செய்கின்றார்கள், நீங்கள் எல்லாம் உங்களுடைய குடியுரிமை நிரு நிரூபிக்க வேண்டும் என்று அந்த சட்டம் வருகின்றது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால். இப்ப இதெல்லாம் எதற்கென்று சொன்னால் ஒரு மனிதனை நிர்கதியாக ஆக்குவதற்கு தான். எடுத்த உடனே நீ எல்லாத்தையும் போட்டுட்டு வெளியில போன்னு சொன்னா நாலு பேர் என்ன ஏதுன்னு கேட்பார்கள். அதை இப்படி ஒரு சட்டமாக இயற்றி அதன் மூலமாக அவர்களை வெளியேற்றுவதற்குண்டான ஒரு வழிமுறை. இப்ப அந்த சட்டங்கள் வருகின்ற பொழுது என்ன செய்கின்றார்கள், அந்த மக்களுக்கு அதன் விழிப்புணர்வும் இல்லை. இப்ப நாம் தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் பல விஷயங்களுக்கு நம்முடைய இங்கு இருக்கக்கூடிய கட்சிகள் இயக்கங்கள் எல்லாம் நமக்கு மீண்டும் மீண்டும் அந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லுவதனால் கொஞ்சம் விழிப்புணர்வுகளாக இருக்கின்றோம். இதை வடநாட்டு மக்களுக்கு எந்த விழிப்புணர்வும் கிடையாது. அதனால் தான் இன்று பீகாரில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் தங்களுடைய வாக்குரிமை இழந்துவிட்டு இருக்கின்றார்கள். இவர்கள் செய்த கொடுமையினால் வீட்டில் உள்ளவர்களை எல்லாம் பேர்கள் எல்லாம் நீக்கிவிட்டு இந்த எஸ்ஐஆர் மூலமாக அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஒண்ணும் இல்லாதவங்களும் ஆக்கிவிட்டார்கள். இப்ப அந்த நிலை இங்கு வந்துவிடக்கூடாது என்பதற்கு தான் ஒரு போதிய விழிப்புணர்வு நமக்கு கூட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஒரு விழிப்புணர்வு உள்ள சமுதாயமாக இருக்கின்றோம். இப்போ பர்மாவில் இந்த சட்டம் வருகின்ற பொழுது அப்ப என்ன செய்தால் அவரை எதிர்க்க வேண்டிய எதிர்க்க வேண்டும் என்று தெரியவில்லை. அந்த செல்வந்தர்கள் என்ன நினைத்தார்கள், நாம் பணத்தை கொடுத்து அதை சரி செய்து விடலாம். அப்ப கட்டணமாக நானூறு டாலர் அந்த காலத்தில் நிர்ணயிக்கின்றார்கள். உங்களுக்கு குடி குடியுரிமை நிர் நிர்ணயிப்பதற்கு இந்தந்த ஆவணங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும், அத்துடன் நானூறு டாலர்களை கட்ட வேண்டும் என்பதாக. அப்ப வசதி உள்ளவர் என்ன செய்தார், நாம் பணத்தை கொடுத்து இதை வாங்கி விடலாம் என்று அந்த முடிவுக்கு வந்தார்கள். வசதி இல்லாதவர்கள் அந்த குடியுரிமை இழந்து நிற்கதியாக இன்று ரோஹிங்கியா முஸ்லிம்களாக ஒரு காலத்தில் பெரும் பெரும் முதலாளிகளாக, தொழிலுக்கு அதிபர்களாக, தொழில் அதிபர்களாக தொழில் துறையில வல்லுநர்களாக இருந்தவருடைய சந்ததியினர்கள் இன்று வீடிலிருந்து வாசலிலிருந்து அந்த நாட்டுடைய குடியுரிமை இழந்து அநியாயமான முறையிலே கொடூரமாக கொல்லப்பட்ட வரலாறுகளை நாம் பார்த்திருக்கின்றோம். இன்றும் அவர்கள் கொடுமை இழைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. அகதிகளாக சொந்த நாட்டில் வாழ்கின்றார்கள். அப்ப பணம் உள்ளவர்கள் நாம் பணத்தை கொடுத்து இதை வாங்கி விடலாம் என்ற தைரியத்தில் இருந்தார்கள். அதே போல எல்லா ஆவணங்களையும் கொண்டு போய் சமர்ப்பித்து நான் ஒவ்வொரு முறை செல்கின்ற பொழுது நானூறு டாலர் கட்டி கட்டுகின்ற பொழுது அவன் என்ன செய்வான், இது இது வேணும் அது வேணும் என்று அலைக்கழித்து ஒரு வழியாக எல்லா டாக்குமெண்ட்டையும் கொண்டு போய் கொடுத்துருவான். எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்த பிறகு அப்பா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நீ இத்தனா தேதி வா உனக்கு குடியுரிமை என்று அவன் சொல்லிடுவான் அந்த ஆஃபீஸர். அப்ப இவர்கள் நாம் நிறைய பணத்தையும் செலுத்தி விட்டோம், எல்லா டாக்குமெண்ட்ஸையும் செலுத்தி விட்டோம், இப்ப நமக்கு நான் இந்த தேதியில போனால் நமக்கு குடியுரிமை கிடைத்துவிடும் என்ற அந்த நம்பிக்கையில் அவர்கள் சென்று செல்கின்ற பொழுது அந்த சொன்ன நேரத்தில் அங்க போய் பார்த்தால் அந்த அதிகாரியை அந்த மாற்றி விடுவார்கள். அவன் டிரான்ஸ்பர் ஆகி வேற இடத்துக்கு போயிடுவான். இப்ப புது அதிகாரி வந்தவன் என்ன செய்வான், இதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ முதல்ல இருந்து ஆரம்பி என்று சொல்லிவிடுவான். இது மென்டலி டார்ச்சர். ஒரு மனிதன் எவ்வளவு செல்வந்தனாக இருந்தாலும் எத்தனை முறை அவன் நானூறு டாலர் கட்ட முடியும், எத்தனை முறை அவனால் அலைய முடியும்? அப்ப அப்படியே இழந்தார்கள் அவர்கள் குடியுரிமை. இது போன்ற நிலைமையில் தான் எதற்கு சொல்லி என்று சொன்னால், செல்வத்தை கொண்ட பணத்தை கொண்டு நாம் சாதித்து விட முடியாது. ஒரு பிரச்சனை என்று சொன்னால் எவனுக்கோ ஒன்று என்று நாம் நினைக்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் சமுதாய பிரச்சனை என்றால் அந்த ஊருக்கு தானே, அந்த மக்களுக்கு தானே என்று எல்லோருக்கும் உள்ள ஒரு பிரச்சனை தான். இந்த அவனுக்கு வந்த பிரச்சனை நான் அதை தான் நமக்கு நம்மை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. அப்ப செல்வத்தை கூட நாம் தப்பித்து விடலாம் என்று நினைத்தால் அது நிச்சயமாக முடியாது. இப்போ கொரோனாவுடைய காலத்திலே நாம் பார்த்தோம், மருத்துவமனைகள்லாம் நிரம்பி இருக்கின்றது. ஒவ்வொரு மருத்துவமனையும் குறிப்பிட்ட வெண்டிலேட்டர் தான் இருக்கின்றது. அதற்கு மேல் வரக்கூடிய ம நோயாளிகளை அனுமதிக்க முடியாது. இப்ப தஞ்சையில நடந்த ஒரு சம்பவம், தஞ்சையில் ஒரு பிரபலமான மருத்துவமனை, அங்கு பதினைஞ்சு வெண்டிலேட்டர் இருக்கின்றது, எல்லாமே ஃபுல்லாகிவிட்டது. அடுத்து யாரையும் சேர்க்க முடியவில்லை. அங்கு பெரிய போஸ்ட்ல உள்ள சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஒருவருடைய சகோதரருக்கு கொரோனா வந்துருச்சு. அவர் கொண்டு வராங்க. கொண்டு வந்து பார்த்தா வெண்டிலேட்டர் ஃபுல்லா இருக்கு. நல்ல வேளை ஒரு ஆளை பிடுங்கி விட்டு அவன் சேர்க்கல, ஏதோ கொஞ்சம் நியாயமா நடந்துக்கிட்டான். யாரையும் சேர்க்க முடியாது. அப்ப என்ன செய்ய முடியும்? அவரிடத்துல பஞ்ச பணத்திற்கு பஞ்சமே கிடையாது. ஒரு சீட்டு வாங்குறது ஐநூறு கோடி டொனேஷன் பண்ணக்கூடிய அமைச்சர் அவர். அவர் ஜெயிப்பதெல்லாம் அப்ப வைத்துக் கொள்ளுங்கள். கட்சியில வந்து எம்பி சீட்டு வேணும் என்று சொன்னால் அசால்ட்டாக இருநூறு கோடி ஐநூறு கோடி தட்டவிடக்கூடிய ஆள். பணத்திற்கு பஞ்சம் கிடையாது. அப்ப அதிகார பலம் அதற்கும் பஞ்சம் கிடையாது. சொன்னா நினைச்சா அந்த ஆஸ்பத்திரி அவரை கேன்சல் பண்ணிடலாம், அந்த பவரும் இருக்கின்றது. ஆனால் வைத்தியம் பண்ண முடிந்ததா என்றால் நிச்சயமாக முடியவில்லை. காரணம் வெண்டிலேட்டர் இல்லை. அப்ப ஒரு அவர் நினைக்கலாம், நான் செல்வத்தை கொடுத்து வெண்டிலேட்டர் வாங்கிடலாம், வெண்டிலேட்டர் வாங்கிடு, ஒரு வெண்டிலேட்டருக்கு ஒரு டாக்டர் தான் இருக்க முடிய ஒரு சூழ்நிலை. இப்ப டாக்டர் எங்க போய் வேலைக்கு கொடுத்து வாங்க முடியும்? இப்ப இதெல்லாம் மனிதனுக்கு அல்லாஹ் உணர்த்துகின்றான். நீ எவ்வளவுதான் செல்வ செழிப்புல இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல் உன்னுடைய செல்வம் எல்லாம் உனக்கு எதுவுமே உதவாது என்பதை தான் இந்த நடைமுறைகள்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களை. அது போன்றுதான் இந்த சிஏ சட்டங்கள்லாம் வந்தது. இப்ப எஸ்ஐஆர் என்ற ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய அக்கறை ம நம்மை மக்களின் மீது. அந்த அதிகாரி இடத்துல கேட்கின்றார்கள், தலைமை தேர்தல் அதிகாரி தமிழகத்தை சேர்ந்த அர்ச்சனா பட்னாவிஸ், பெயரை சொல்வதில் தவறில்லை.
அவர் தமிழக கேடரில் யாரும் கிடைக்கவில்லை போல் தெரிகிறது. வடநாட்டு அதிகாரி இங்கே தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கின்றார். இப்ப எதற்கு இந்த சட்டம், எதற்கு அவசரம் என்று கேட்ட பொழுது, தகுதி உள்ள யாரும் விடுபட்டு விடக்கூடாது ஒரு வார்த்தையை சொல்கின்றார். அப்புறம் தகுதி இல்லாதவங்க இருக்கக்கூடாது. யாரு தகுதி இல்லாதவர்கள்? இறந்தவர்கள் வாக்காளர் லிஸ்ட்ல இருக்கக்கூடாது. ஒரு இந்த இடத்தை விட்டு வேறு மாநிலத்திற்கு புலம்பெயர்ந்து விட்டாங்க, அந்த அந்த மாநில அந்த ஸ்டேட்டோட செட்டில் ஆகிட்டவங்க அவர்கள் இந்த இதுல இருக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்கின்றார். அப்ப தகுதி உள்ளவர்கள் இல்லாமல் இருக்கக்கூடாது என்று ஒரு வார்த்தை சொல்கிறார். இப்ப தகுதி உள்ளவங்க கண்டிப்பா அந்த லிஸ்ட்ல இருக்கணும் சொல்லிவிட்டு அவர் கடைசியா சொல்றாரு, யாரெல்லாம் இந்த ஃபார்மை கொடுக்கவில்லை உடனடியாக வாக்காளர் லிஸ்ட்ல இருந்து என்ன நீக்கப்பட்டு விடும். இது எவ்வளவு பெரிய மிரட்டல் என்பதை பாருங்கள். ஒரு உண்மையிலே அக்கறை உள்ளவர்கள் எல்லோரும் ஓட்டு போட வேண்டும், எல்லோரும் வாக்காளர் லிஸ்ட்ல இருக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இந்த ஃபார்மை நீங்கள் கொடுங்கள், அப்படி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அடுத்து கொஞ்சம் டைம் கொடுப்போம், அந்த நேரத்தில் வந்து கொடுங்கள், அதுவும் முடியவில்லைன்னா அடுத்தடுத்து இப்படிதானே ஒரு ஆஹ் மக்களின் மீது அக்கறை உள்ளவர்களாக தான் இப்படிதான் சொல்ல வேண்டும். அவர் போடக்கூடிய ஒரே போல என்னவென்று சொன்னால், ஃபார்மை கொடுக்கலன்னா முடிஞ்சுச்சு, வாக்காளர் லிஸ்ட்ல இல்லை. வாக்காளர் லிஸ்ட்ல இல்லைங்கிறது சாதாரண விஷயமும் கிடையாது. இப்ப என்றைக்கு ஓட்டு போடக்கூடிய உரிமை இல்லையோ அப்ப இந்த நாட்டுடைய குடிமகனே கிடையாது என்ற நிலைக்கு வந்துவிடும். அப்ப இந்த நாட்டு குடிமகன் ஓட்டு போட தகுதி இல்லாதவர்கள் ஒரு கூட்டம் இருந்து விட்டால் அந்த கூட்டத்திற்கு நோக்கி எந்த அரசியல்வாதியும் வரவும் மாட்டான், எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி. அப்ப நாம போய் எந்த உதவியும் கேட்கவும் முடியாது. ஏன்னா ஓட்டே இல்லை, உனக்கு ஏன் நான் செய்யணும் என்ற ஒரு நிலை, மோசமான நிலைக்கு போய்விடும். அடுத்ததான் இந்த நாட்டிலே இந்த நாட்டின் இந்த நாட்டை சேர்ந்தவன் நீ கிடையாது, நீ இந்த ஊர்ல இருக்கிற, ஊரை விட்டு வெளியாகு என்றெல்லாம் பல பிரச்சனைகள் வரும் இதன் மூலமாக. இது சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப சிஏஏ வந்து எதிர்த்தோம், அது முடிந்து விட்டது என்று கொஞ்சம் பெருமூச்சு விடக்கூடிய நேரத்துல வேறொரு பெயர்களை இப்பொழுது நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் அதை எப்படி அந்த ஃபார்ம்களை ஃபுல்லப் பண்ண வேண்டும், எப்படி விடுபடாமல் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் பல தன்னார்வ தொண்டர்கள், அரசியல் கட்சியினர்கள் எல்லாம் நமக்கு அதை அறிவுறுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக பின்பற்றி யாரும் விடுபடாத அளவிற்கு முதலில் வருகின்ற பொழுது எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை என்று சொல்கின்றார்கள். அடுத்து வாக்காளர் லிஸ்ட்ல பெயர் இல்லாவிட்டால் உங்களுடைய பிறந்த தேதி எல்லாம் சப்மிட் பண்ண வேண்டும் சொல்கின்றார்கள். அதிலும் பல பிரச்சனைகள், என்றோ இருந்து போன பெற்றோர்களுடைய பர்த் சர்டிபிகேட் எல்லாம் இணைக்க வேண்டும் எல்லாம் சொல்கின்றார்கள். இதை எதிர்த்து நம்முடைய கவர்மெண்ட் எல்லா கட்சியும் சேர்ந்து என்ன கோர்ட்டில் கேஸும் போட்டிருக்கின்றார்கள். ஆனால் கோர்ட்டில் யார் இருப்பார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம்தான். இப்ப அந்த பிரச்சனைகளை நம்ம சமாளித்து அதை மீண்டு வரக்கூடிய ஒரு கட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப இதுல அலட்சியமாக கவனக்குறைவாக இல்லாமல் அந்த ஓட்டுக்கு தகுதியானவர்கள் அனைவருடைய பெயர்களும் அந்த லிஸ்டிலே வந்து விட வேண்டும். அதற்கு என்ன நிலைகளை நாம் எடுக்க வேண்டுமோ அதை முயற்சி செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் அந்த நம்முடைய அந்த பாஸ்போர்ட் காப்பிகள் மற்றும் ஓட்டு அடியீடுகள், அந்த ஆதார் கார்டு ஜெராக்ஸுகள் மற்றும் பிறந்த சர்டிபிகேட் இருந்தால் அது, அல்லது பள்ளி சான்றிதழ், இவைகளை எல்லாம் நாம் அலட்சியம் காட்டாமல் கொஞ்சம் ரெடி செய்து எல்லாவற்றையும் தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அநீதம் இழைப்பதை உம்மத்திற்கு மத்தியிலே என்ன அல்லாஹ் தஆலா தடை செய்திருக்கின்றான். ஆனால் அந்த அநீதங்கள் இழைக்கப்படுகின்ற பொழுது நாம் அந்த தடை செய்த அல்லாஹ்விடத்திலே முறையிடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் உலகத்திலே அவைகளை எப்படியெல்லாம் எதிர்க்க வேண்டும், எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டும், அந்த எதிர் நமக்கு எதிராக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகளை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்க வேண்டும். எதுவுமே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்போமே ஆனால் நம்முடைய வயதுகள் போய்விட்டது, நாம் சென்று விடுவோம். அடுத்து நமக்கு நமக்கு பின்னால் வரக்கூடிய நம்ம ஜெனரேஷன்கள், நம்முடைய சந்ததியர்கள் மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகி விடுவார்கள். அப்படிப்பட்ட சிரமத்தை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மை நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. இந்த நாட்டிலே வாழக்கூடிய காலங்களிலே ஈமானின் உறுதியுடன் வாழக்கூடிய நசீப அல்லாஹ் தஆலா தந்துருவானாக. இது போன்ற அரட்டல் மிரட்டல்களுக்காக வேண்டி நம்முடைய ஈமானை விட்டு கொடுக்கக்கூடிய நிலைமையை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஏனென்றால் இது போன்ற சிக்கல்களை எல்லாம் கொடுத்தா எங்க ஈமானை விட்டு விடுவார்கள் என்ற நிலையில் எல்லாம் செய்வார்கள். ஆனால் எல்லா நிலையிலும் நமக்கு எல்லாற்றை விட நம்முடைய மார்க்கம் முக்கியம், நம்முடைய ஈமான் தான் முக்கியம். இந்த ஈமானை கொண்டுதான் நம் மறுகளில் வெற்றி அடைய முடியும். உலகத்துடைய சிரமங்கள் சில காலங்கள் இருக்கும், நீங்கிவிடும், போய்விடும், அல்லது மனிதன் உலகத்தை விட்டு நீங்கி மறைந்து விட்டால் சென்றுவிடும். ஆனால் நிரந்தரமான மறுமை நமக்கு நிம்மதியாக சுகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஈமான் மிக மிக முக்கியம். ஈமானை உறுதியுடன் வாழ வேண்டும். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உறுதிமிக்கவர்களாக நம்மையும் நம்முடைய சந்ததியும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. இது போன்றவருடைய சூழ்ச்சிகளை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. இந்த நாட்டிலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக மண்ணின் மைந்தர்களாக இந்த நாட்டிலே நாம் தலைமுறை தலைமுறையாக நிம்மதியாக வாழ்வதற்கு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.